என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்ப வேண்டிய முகவரி நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வரும், அதில் அனுப்புங்க. பிரார்த்தனை எப்படி அனுப்பணும்னா, பெயர், வயசு, ராசி, பெயர், வயசு, ராசி, என்ன பிரார்த்தனை, அதை சிம்பிளாக வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம், இல்லைன்னா டைப் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா அதேமாரி எல்லா பிரார்த்தனையும் அனுப்பணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதில் எனக்கு ஏதாவது ஒன்று தீரணும் இல்லை ரெண்டு தீரணும்னா அதை மட்டும் அனுப்புங்க தயாராம். ஏன்னா நிறைய பேர் எப்படி பிரார்த்தனை அனுப்பணுன்னே தெரியாமல் இருக்கிறீங்க. என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய பிரச்சனைகள் தீரணும், இப்படி மொட்டையாக அனுப்பாதீங்க. அப்படி நம்ம பண்ணுறதில்ல. என்ன பிரார்த்தனை, யாருக்கு, அதெல்லாம் தெளிவாக இருந்தால் தான் நாம் பாபா முன்னாடி எழுதி வச்சுட்டு அதை பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா நடக்குதா இல்லையான்னு நாம் தெரிஞ்சுக்கணும்ல முதல்ல. ஏன்னா சந்தோஷமாக இருக்கணும். இப்படிலாம் மொட்டையாக அனுப்பாதீங்க. என்ன பிரார்த்தனையோ அதை தெளிவாக எழுதி அனுப்புங்க. அப்போ தான் அந்த பிரார்த்தனைக்கு பலனே இருக்குது. ஏன்னா கடவுள்கிட்ட நாம் எப்படி வேண்டணும்னு ஒரு வழிமுறையெல்லாம் இருக்குது சார். சும்மா பொதுவாக நானும் போகிற போக்கில் இந்த ரோட்டில் போகும்போது கோயிலை கும்பிட்டு போகிற மாதிரிலாம் போகக்கூடாது. பிரார்த்தனைக்குன்னு சில சக்திகள் இருக்குது. அதுதான் நான் தெரிஞ்சுக்கணுன்னா நாம் அதை சரியாக பயன்படுத்தணும். எனவே பிரார்த்தனை யாருக்கு பண்ணுறோமோ அவர்கள் பெயர் அழகாக எனக்கு எழுதி அனுப்பணும். வயது, ராசி தெரிஞ்சால் ராசி, ராசி தெரியலனா பரவாயில்ல என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது அப்பாவோட கொடான கொடி நன்றிகள். இந்த பிரார்த்தனை தொடர்ந்து நடைபெறுது. சென்னை MMDA colony Vallavan hotel இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்துலேயும் ஈவினிங் அங்கே பண்ணுவாங்க. சென்னை கும்மிடிப்பூண்டி ரெண்டு இடத்துலையும் நம்ம கோயிலில் பண்ணுறோம் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. இன்றைக்கி நாம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். எது உண்மையான பக்தி, உண்மையான பக்தி எதுன்றத ஒரு குழந்தை எனக்கு சொல்லி கொடுத்தான். உண்மையிலே நம்ம லைவை நிறைய பேர் பார்க்குறீங்க, நம்ம ஆரத்தியை பார்க்குறீங்க, எல்லாருமே பார்க்குறீங்க. உண்மையிலே நீங்களாம் அதெல்லாம் எனக்கு சொல்லியே தரல. உண்மையான பக்தி எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு 7வது படிக்கிற பையன் எனக்கு சொல்லி கொடுத்தான். உண்மையிலே நீங்கள் யாராவது சொல்லவே இல்லை, நானும் அதை புரிஞ்சிக்கல. நான்லாம் பக்தியாக இருக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா நினைக்கிறேன். அப்போ தான் குழந்தைங்க தான் உண்மையாகவே நமக்கு உண்மையான பக்தியை எடுத்து சொல்கிறாங்க. நம்ம துவாரகமாயிலே ஏன் பிரார்த்தனைகள் நிறைவேறுதுன்னா அங்கே ஏராளமான குழந்தைகள் வருவாங்க. நீங்கள் லைவில் பார்த்தீங்கன்னா தெரியாமல் இல்லை, அன்னதானம் வாங்கும்போதும் சரி அவ்வளவு குழந்தைங்க வராங்க. நம்ம பிரார்த்தனை மையத்துலேயும் அவ்வளவு குழந்தைங்க வருவாங்க. குழந்தைங்களோட பிரார்த்தனையால் தான் நம்ம பிரார்த்தனை நிறைவேறுது. அந்த குழந்தை என்ன ஒரு கேள்வி கேட்டான் தயாராம், நீங்கள் யாராவது கேட்டிங்களா? இவ்வளோ பேசி பேசுவீங்க கூட திறந்து பேசுகிறவங்க நீங்கள் எல்லாருமே அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த பிள்ளை எனக்கு பயன்படுத்தி என்னுடைய கண்ணை திறந்து வச்சான். அதாவது அறிவு கண்ணை திறந்து வச்சான். நீ எல்லாம் என்னடா சாமி கும்பிட்ற, உண்மையாக எப்படி கும்பிட்றான்னு. என்ன கேள்வி கேட்டானா, நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க, நான் அப்பாவுக்கு ஆரத்தி காட்டும் போது இந்த ஊதுவத்தி முதல்ல நான் ஆரத்தி முதல்ல காட்டுவேன், அவர்கிட்ட போய் காட்டுவேன். நமக்கு ஒரு பக்தி பாபா மேலே கிட்ட காட்டணுன்னு. பாபாவோட அந்த உட்காந்துருக்கிற அந்த ஆட்சிக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறார்ல, அவர்கிட்ட போய் காட்டுவேன். அதேமாதிரி பக்கத்தில் இருக்கிற அந்த சிலைக்கும் அவருக்கும் காட்டுவேன். இப்படி காட்டின்னு இருக்கும்போது அந்த குழந்தை ஒரு நாள் வியாழக்கிழமைக்கு முன்னாள் புதன்கிழமை எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டான், சாய் அங்கிள், நீங்கள் ஏன் சாய் அங்கிள் அப்பா கிட்ட போய் முகத்தை காட்டுறீங்க, ஊதுவத்தி காட்டுறீங்களா, அந்த புகை அவருக்கு நெடி வராதா, வயசானவர் தானே அவர் வயசானவர், அவர் மூச்சு திணறல் வராதா, கொஞ்சம் தூரம் தான் காட்டுங்களேன், அவர் கண்ணு எரியாதா அந்த புகைப்பட்டா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் கிட்டேயே காட்டுறீங்க. அந்த ஒரு சொல் என்னை பலான்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது, உண்மையிலே அடித்தா மாதிரி இருந்தது அந்த ஒரு கேள்வி. அவன் அந்த குழந்தை அங்கே உக்காந்துருக்கிறார்ல, அவரை சிலையாக நினைக்கல. அவன் சிலையாக நினச்சிருந்தானா இந்த வார்த்தை வந்திருக்காது. நான் சிலையாக நினச்சிருந்தா கிட்ட போய் காமிச்சிருந்துருக்கிறேன். நான் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் புகை கிட்ட போய் காட்டுறீங்களே, அவருக்கு மூச்சு திணறாதா, கண்ணு எரியாத, தூரம் காட்டுங்க சாய்ராம், அவர் வயசானவர் ஆச்சே சாய்ராம் அப்படின்ட்டு நம்ம லைவில் தொடர்ந்து பார்த்துருக்குறோம். அந்த குழந்தை அவன் சொன்ன வார்த்தை அதுதான் சாய் உண்மையான பக்தி. இதுதான் உண்மையான பக்திக்கு எடுத்துக்காட்டு அந்த குழந்தை தான். நாம் யாருமே இல்லை. பக்தி என்பது அப்படி இருக்க வேண்டும், அந்த குழந்தை மாதிரி இருக்க வேண்டும், நம்மளை மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அதுலேருந்து நானும் என் தவறை உணர்ந்து கொண்டேன்னா, வயசானவராக அப்பா உட்காந்துருக்கிறாரு, அவர் கண்டிப்பாக அந்த புகை போய் கண்ணில் போட்டாலும் ஒரு மாதிரியாக இருக்கும், அந்த வாசனை சிலருக்கு ஒத்துக்காது. அதனால் இப்போ நான் ஊதுவத்தி ஆரத்தியும் காட்டும் போதும் தூரம் தான் காட்டுறேன். ஏன்னா அப்பா அங்கே உயிரோடு உக்காந்துருக்கிறார், அதை அவன் புரிஞ்சு கொண்டான். நாமளும் அதை புரிஞ்சு கொள்ளலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமை நீங்கள் வியாழக்கிழமை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியாமல் அந்த ஆட்சியிலேருந்து அவ்வளோ அழகாக பூ எப்படி உழுதுனே தெரியாது சார், எப்படி உழுதுனே தெரியாது. அங்கே உட்காந்துருக்கிற மக்கள் எல்லாம் அப்படியே சிலிர்த்து போயிடுவார்கள் ஒவ்வொரு வாரமும். இந்த வாரம் பாட்டு ஆரம்பிக்கும் போதும் சரி, நம்ம ஆரத்தியெல்லாம் முடிஞ்சு கடைசியாக பேசியிருக்கும் போது அழகாக ஒரு பூ உழுது, ரெண்டு நேரத்தையும் பூ போட்டார். உண்மையான பக்தி என்பது அந்த சிறுவன் கொண்ட பக்தி தான். பாபா உயிரோடு இருக்கிறார், அவர் நம்மோடு இருக்கிறார். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் அப்பா நம்ம கூட வருவார். அப்பா நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறார், போர்டில் பொறுமை நம்பிக்கை மட்டும் மாட்டி வைக்கக்கூடாது, அதை மனசுக்குள்ளே வச்சுக்கணும்னு சொல்லி அந்த மாணவன் அந்த குழந்தை எனக்கு சொல்லி கொடுத்தான். நீங்களும் இப்படிப்பட்ட முழுமையான நம்பிக்கையோடு தான் அப்பா கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கும் கிடைக்கும் சாய்ராம். என் கண்ணை திறந்த அந்த மாணவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய அறிவு கண்ணை இந்த வீடியோ உங்களுக்கு திறந்து வைக்கும். பாபா மீது இப்படி உண்மையான பக்தியோடு கும்பிடுங்கள், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஓம் சாய்ராம்.